எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் இருக்கும் இல்லையா, ஜோவர்னு சொல்லுவோம்ல, அது வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் 8லேருந்து 10 மணி நேரம் குறைஞ்சது நம்ம இதை ஊற வைக்கணுங்க. ஸோ அதுதான் இப்போ பண்ண போகிறோம். இந்த வெள்ளை சோளத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. எஸ்பெஷலி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இது சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் நிறையா டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் இந்த வெள்ளை சோளம் வச்சு ஷேர் பண்ணிட்டு வரேங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் நேற்று நைட்டு ஊற வச்சேன். மறுநாள் காலையில் இந்த மாதிரி வெள்ளை சோளம் நல்லா ஊறி போய் இருக்குது. இப்போ நான் இதை வந்து முளை கட்டி வைக்க போகிறேங்க. ரொம்ப வளரணும்னு இல்லை, பட் ஒரு 24 மணி நேரமாவது நம்ம வளர வைக்கணும். தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஒரு துணியில் கட்டி வைக்கிறத விட நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியில் வடிச்சிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா குறைஞ்சது ஒரு 10 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கும். நான் மறுநாள் காலையில் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ தான் அப்படியே குட்டி குட்டியாக வளர ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மில்லட்ஸ் எல்லாம் ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. 8 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மூடி வச்சோன்னா அதை பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வந்து அரைக்கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்க போகிறோம். அதாவது வெள்ளை சோளம் வந்து ஊற வச்சு முளை கட்டி கொஞ்சம் லைட்டாக வளர ஆரம்பிக்கும்போது நம்ம இந்த கொண்டக்கடலையை ஊற வச்சோன்னா இப்போ ஒரு 8 மணி நேரம் கழித்து கடலையும் நல்லா ஊறி இருக்கும், இந்த வெள்ளை சோளமும் நல்லா வளர்ந்துருக்குங்க. இந்த ரெசிபிக்கு இதுதான் நம்ம முன்னேற்பாடாக செய்ய வேண்டிய விஷயங்கள். இதை மட்டும் பண்ணிட்டோன்னா போதும், ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு பசங்களுக்கு பிடிச்ச என்ன ஸ்நாக்ஸ் வேணாலும் இதை வச்சு பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நான் இந்த தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 5 விசில் வந்து ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வர போகிறேங்க. அதே மாதிரி அது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் நம்ம ஊற வச்சு முளை கட்டி இருக்கிற வெள்ளை சோளத்தில் கொஞ்சம் அங்கங்கே தண்ணியாக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப சுத்தமாக நமக்கு தண்ணியே இல்லாமல் நம்ம தேவைப்படும் இந்த வெள்ளை சோளம். அதனால ஒரு தட்டில் ஒரு க்ளீன் டவல் இல்லைன்னா பேப்பர் டவல் போட்டு நம்ம முளைக்கட்டி வச்சுருக்கிற வெள்ளை சோளத்தை இதில் சேர்த்து அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த க்ளீன் டவலில் அப்படியே உறிஞ்சிக்கும்.
இதுக்கு மேலே அப்படியே இன்னொரு க்ளீன் டவல் வச்சு அப்படியே அழுத்தி எடுத்தோன்னா மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியுமே அப்படியே வந்துருங்க. ஸோ இது ட்ரையாக இருக்கணும், அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். நம்ம இடியப்ப மாவெல்லாம் செய்யும்போது பச்சரிசியை ஊற வச்சு அப்படியே நல்லா உலர்த்தி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் செய்யணும். ஸோ இந்த அளவுக்கு இப்போ இதுவும் நல்லா காஞ்சிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இதை அப்படியே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறேன். ஆக்சுவலாக இதை மட்டுமே தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்து பண்ணியிருக்கிறேன் நான். அது சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி கடலை சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இது கூட நான் கடலையும் சேர்த்தே அரைச்சிட்டேங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த முளைக்கட்டின வெள்ளை சோளத்தை முதல்ல ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த கடலையை சேர்த்து அரைங்க. கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். என் பொண்ணு கூட இருந்து பேசிக்கிட்டே இருந்ததுனால நான் அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கடலையையும் சேர்த்துட்டேன். கடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கணுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருந்தால் தான் ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணிட்டு வந்து அதையும் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா பரவாயில்லை. என்கிட்ட அதிசயமாக இன்றைக்கி இருந்தது. ஸோ சேர்த்தா அதோட ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா இருக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு சுத்தமாக தண்ணி சேர்க்காம இதை அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். அங்கங்கே 1-2 கடலை வந்து அரைப்படாமல் இருந்தாலுமே இது கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் காய்கறி எல்லாம் சேர்த்தோன்னா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறதுக்கு. அதுக்காக ஒரு பெரிய கேரட் வந்து தோல் எடுத்துட்டு மெல்லிசு துருவி இருக்கும் இல்லையா, அதில் வச்சு நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு துருவி சேர்த்துடலாம். உங்ககிட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைச்ச சீரகப்பொடி சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு ஒரு கரண்டியில் நல்லா இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம், குடமிளகா பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா இருந்தால் அதுவும் சேர்க்கலாம். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, காலி ஆகிடுச்சு. மிளகாத்தூள் சேர்த்தா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால நான் சேர்க்கலைங்க. அவ்வளோதான். இந்த கலவையை ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போது நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு மாவு எடுத்து நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வந்து இந்த மாவு அரைக்கும்போது சுத்தமாக தண்ணியே சேர்க்காம அரைச்சதுனால இது வந்து உதிரி உதிரியாவோ இல்லை விரிசல் விட்டோ வராதுங்க. கரெக்டான பதத்தில் இருக்கும். அதனால் அந்த வெள்ளை சோளத்தை மட்டும் நல்லா தண்ணி எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு அரைச்சோன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் எடுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு 10 கட்லெட் மாதிரி கிடச்சிது. ஸோ இதை இப்போ தனியாக வச்சிடலாம். மீதி மாவில் சின்ன சின்னதாக நம்ம கோலி சைஸ்க்கு உருட்டி அதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இதை வச்சு என்ன பண்ணுறதுங்கிறதும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு 6ஓ 7ஓ வந்தது. அதெல்லாம் தனியாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி தனியாக வச்சிடலாங்க. இப்போது மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இல்லை மத்தியானம் லஞ்சுக்கு கூட நம்ம சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக கூட கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. மெயினாக என்னென்னா பசங்களுக்கு வந்து இது வெள்ளை சோளத்தில் பண்ணதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணி வச்சுருக்கிறேங்க. நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை சோளம் கடலை சேர்த்து இந்த கட்லெட் மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே எண்ணெயில் போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சோன்னா ஒரு 6லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே ரொம்பவே சூப்பரான டேஸ்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக நமக்கு வந்து வெள்ளை சோளத்தில் செஞ்ச கட்லெட் வந்து ரெடி ஆகிடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. எண்ணெயில் பொரித்து கொடுக்குறோம், எப்படி இது ஹெல்த்தி ஆகுனா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சாதான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? நம்ம கடையில் வாங்குகிற மற்ற விஷயங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்டில் நம்ம வெள்ளை சோளத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதாகவும் பசங்க சாப்பிடுவாங்க. இப்போது இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்னும் 5 இருக்குது, அதையும் நான் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறேன். வீக்கெண்டில் நமக்கு டைம் இருக்கும்போது இந்த வெள்ளை சோளத்தை நம்ம முளை கட்டி எடுத்து வச்சிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் இது 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கடலையை மட்டும் வேக வச்சு நம்ம 1 கப் அளந்து எடுத்து 1/2 கப் கடலையை சேர்த்து டக்குன்னு அரைச்சி நம்ம பசங்களுக்கு வந்து 10 நிமிஷத்தில் நம்ம கண்டிப்பாக தாராளமாக பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம எண்ணெயில் பொரிக்காமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சோன்னா இந்த குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக பட்டர் இல்லைனா ஆயில் இல்லைனா நெய் கூட சேர்த்து பண்ணலாம். செஞ்சுட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்கிற குட்டி குட்டி பால்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம திருப்பி போட்டு வேக வச்சோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த உருண்டைகளும் ரெடி ஆகிடுங்க. இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை வந்து சும்மா பசங்க அப்படியே கடித்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் செய்வோம்ல, அது வந்து டிப் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து வெள்ளை சோளமும் வெள்ளை கடலையும் சேர்த்து யம்மியான ஸ்நாக்ஸ் வந்து குட்டி ஸ்பெஷல் பண்ணியாச்சுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து மில்லட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு யோசித்து ஏதாவது பண்ண ஆரம்பித்தாலே நமக்கே நிறையா ஐடியாஸ் வருங்க. இது நான் என் பொண்ணுக்காக வந்து ஆரம்பித்தது தான். மில்லட்ஸ் இதெல்லாம் எப்படி அவளுக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி கொடுக்கலான்னு தான் நான் பால் எடுத்து சூப்பாக பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். அவளுக்கு அந்த சூப் வந்து ரொம்ப பிடிக்குங்க. நிறையா அந்த மில்லட்ஸ் மில்க் எடுத்து நம்ம சூப் பண்ணலாம். அதோட நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு கூட நம்ம மில்லட்ஸ் மில்கில் வந்து கஞ்சி மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கலாம், தேங்காய் பால் சேர்த்து பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நான் இந்த வடையை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்தது, உள்ளக்க வந்து அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மசால் வடை டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஆனியன்லாம் சேர்த்தா பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.